ಬಂದ ಹುಷಾರು ಹುಷಾರು ಮಿಸ್ಟರ್ ತೆನ್ನಾಲಿ ರಾಮಂದ ಬರ್ರಾರು ಬರ್ರಾರು ಮಿಸ್ಟರ್ ತೆನ್ನಾಲಿ ರಾಮಂದ ಹುಷಾರು ಹುಷಾರು ಮಿಸ್ಟರ್ ತೆನ್ನಾಲಿ ರಾಮಂದ ಬಾಯ್ ಬಿಟ್ಟು ಸಿರ್ಚತ ನೋಯ್ ಬಿಟ್ಟು ಹೋಗು ಮಿಸ್ಟರ್ ತೆನ್ನಾಲಿ ರಾಮನ ಪಾತಾಲೆ ಪೋದು ಬಾಯ್ ಬಿಟ್ಟು ಸಿರ್ಚದ ನೋಯ್ ಬಿಟ್ಟು ಹೋಗು ಮಿಸ್ಟರ್ ತೆನ್ನಾಲಿ ರಾಮನ ಪಾತಾಲೆ ಪೋದು ಗಲಗಲ ಗಲಗಲ ಬಳಬಳ ಬಳಬಳ ಮಳಮಳ பர் சைலா சர்றாரு பரார் பரஸ்ட்ட தினாலி ரந்தாஷார உஷார் மிஸ்ட தினாலி ஜாலி மிஸ்டர் ஜலி யாருக்கும் பயிரில்ல ஏகப்பட்ட புது புது கும்மாளோ ரொட்டு விட சுட்டு விட இருக்குது ஏகத்தானோடு பேசுறது இவர் வம்பெல்லாம் நீ கேட்டார தனி கோத்தே வேணு

வாய் விட்டு சிரிச்சாதான் நோய் விட்டு போகும் நஷ்டம் தென்னாலி ராமன பார்த்தாலே போதும் கல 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 பழ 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 பழமள மழ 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 மைனாரு சபதாறு பற்றாரு நஷ்டம் தென்னாலி ராமந்தா உஷாரு புஷாரும் நஷ்டம் தென்னாலி இந்த மாப்பிள்ளை எங்கே போனான்னு தெரில பசி வேற வயத்தில் பல்லாங்குழி ஆடுனுக்குது பாக்கெட்டில் எவ்வளோ இருக்குது நாலண்ணா இந்த நாலு நாளுக்கு என்ன கொடுப்பான் ஐயா என்ன பிச்சைய இந்த நாலுண்ணா போய் வயிறாரும் சாப்பிட்டு என்ன வாழ்த்துட்டு போ என்ன அநியாயம் தூய தமிழில் ஐயா என்று கூப்பிட்டால் பிச்சைக்காரன் என்கிறார்களே ஐயா நான் பிச்சைக்காரன் இல்லை தமிழ் ஆசிரியர் வாதியாரா என்ன வாதியார் என்ற வேட்டி ஜிப்பா போட்டுன்னு பழமாறு இருக்கிற ஐயா அந்த காலத்திலிருந்து தமிழர்களுடைய உடையே இதுதான் வெள்ளைக்காரர் ஆண்டதால் மேலே ஒரு சொக்காயும் கீழே ஒரு குழாயும் போட்டு திரிந்து கொண்டிருக்கிறீர்கள் ஏன் நான் எதையோ போட்டுன்னு தெரியற நீ ஏம்பா காலங்கத்தில் பிளேடு போடுற பிளேடு போடுதல் என்று சொல்லக்கூடாது தமிழில் ரம்பம் போடுதல் என்று சொல்ல வேண்டும் ஏம்பா ஏன் இஷ்டம் நான் என்ன வேணா சொல்லுவோம் உனக்கு என்ன வேணும்ப்பா இந்த விலாசம் எங்கு உள்ளது அந்த வீட்டுல விசாலன்னு ஒரு பொண்ணு இருக்குது அதுகிட்ட எடுத்து போய் இந்த லெட்டர் கொடுத்துரு விசாலம் இல்லை விலாசம் கொஞ்சம் பார்த்து சொல்லுங்கள் அட்ரஸா அப்படி கேட்க வேண்டியது தானே ஆமா இந்த அட்ரஸுக்கு போய் நீ என்ன பண்ணப் போற இந்த விலாசத்தில் உள்ள ஒரு பெண்ணுக்கு தமிழ் கற்றுக் கொடுக்க ஆசிரியர் தேவை என்று கேள்விப்பட்டேன் மாதம் பத்தாயிரம் ஊதியம் என்று சொன்னார்கள் இங்கிலீஷ் வாத்தியாருக்கு ஐயாயிரம் சம்பளம் தமிழ் வாத்தியாருக்கு பத்தாயிரமா ஐயா தாங்களா போகிறீர்கள் யாரோ போகிறார்கள் இடுவார் பிச்சையை கெடுவார் என் கேட்க வேண்டும் பழமொழியா பத்தாயிரம் ஒண்ணு வாங்க விட கூடாது ஆட்டை போட்டுற இந்த அட்ரஸ் தானே நேரா போய் லெப்ட்ல திரும்பினீங்கன்னா அங்க ஒரு கோயில் வரும் அதற்கு அருகில் உள்ளதா ஐயோ ஏங்க அர்ஜென்ட் பண்றீங்க அந்த கோயில சாமி கும்பிட்டு டொல் பீல ஏறி தாம்பரத்துக்கு போங்க ஏன் தாம்பரம் செல்ல வேண்டும் தாம்பரத்துல தாங்க இந்த அட்ரஸ் இருக்குது அங்க போனீங்கன்னா கரெக்டா சொல்லுவாங்க மிக்க நன்றி ஐயா உங்களை மாதிரி நல்லவர்கள் இருப்பதனால் சென்னையில் மீண்டும் மழை பெய்கிறது நீங்கள் நீடூடி வாழ வேண்டும் வருகிறேன் கொடுத்துட்டு தாம்பரமே போவாது பத்தாயிரம் சம்பளமா மச்சம் எந்த கேட்டால் பங்குக்கு வந்துருவான் பத்து மாதம் கஷ்டப்பட்டால் கூட பத்தாயிரம் கிடைக்காதே இந்த பத்தாயிரத்தையும் ஆட்டை போட்டுற வேண்டியது வேண்டியதான் யாரும் தெரிய சொல்லிட்டேன் ஆக காகா வணக்கம் ஐயா யார் நீங்க நூலைப்படி சங்கத்தமிழ் நூலைப்படி முறைப்படி நூலைப்படி காலையில் படி கடும்பகல் படி மாலை இரவு பொருள்படும்படி கற்கத்தான் வேண்டும் அப்படி கல்லாத வாழ்வது எப்படி எனக்கு புரியல யார் நீங்க தங்கள் செல்ல மகளுக்கு தமிழ் கற்றுக் கொடுக்க ஒரு தமிழ் ஆசிரியர் தேவை என்று தாங்கள் கூறியிருந்ததாக தரணியில் கேள்விப்பட்டேன் அதான் தங்களை நாடி வந்திருக்கின்றேன் நான் ஒரு தமிழ் ஆசிரியர் என் பெயர் சிவலிங்கம் வணக்கம் ஓ வேலைக்கு வந்திருக்கீங்களா ஆமையா மாத சம்பளம் பத்தாயிரம் தானே அது மாத சம்பளம் பத்தாயிரம் தான் ஆனா வேலைக்கு சேரத்துக்கு முன்னாடி உங்க தமிழ் புலமையை நான் டெஸ்ட் பண்ண என்னடா இது தமிழுக்கு வந்த சோதனை சரி கேள்விகளை நீர் கேட்கிறீரா அல்லது நான் கேட்கட்டுமா ஆமா நீங்க பெரிய திருவிளையாடல் சிவபெருமான் டைலாக் விடுறீங்களா நான் கேட்கிற கேள்விக்கு பதில் சொல்லுங்க கேளுங்கள் உண்மையிலேயே உங்களுக்கு தமிழ் தெரியும்னா தமிழ்ல ஒரு திருக்குறள் சொல்லுங்க என்னடா இதை இந்த திருக்குறள் எல்லாம் கேட்குறான் பஸ்ஸில் வேற நம்ம தொழிலுக்கு போய் பழகாலம் ஆகுது ஜனகன மன அதிநாயக ஜெயகே பாரத பாக்யவிதாதா ஹலோ பந் நிறுத்துங்க திருக்குறள் கேட்டா ஸ்கூல் பிரேயர்லாம் பாருங்கள் அதை எழுதி வரும் தாடி வைத்திருந்தார் இதை எழுதி வரும் தாடி வைத்திருந்தார் கொஞ்சம் பொறுத்துக் பொறுத்துக்கொள்ளக்கூடாது அதெல்லாம் முடியாதே திருக்குறள் சொல்லுங்க அப்போ ஆஹா துப்பார்க்கு துப்பாயை துப்பாக்கி துப்பார்க்கு துப்பாய் தூ ஏங்க இப்போ எதுக்கு துப்புறீங்க தூ மழை என்று சொல்ல வந்தேன் ஐயா அப்படியா ஆஹ் நீங்க தமிழ் தான் நான் ஒத்துக்குறேன் அதற்குள் எப்படி உப்பு கொண்டிருக்கீர்கள் இல்ல இதுக்கு மேல பேசினா நான் முன்ஷா நனஞ்சிருவேன் அதான் நகைச்சுவையா யாருங்க தாத்தா தாத்தா வா தாத்தாங்கது வேஷ்டி ஜீபா பாத்த உடனே தாத்தான்னுட்டு தாத்தா இல்ல தமிழ் வாத்தியார் வாத்தியார இதான் என் பொண்ணு தமிழ் தேன் மொழியாள் நிலாவென சிரிக்கும் மலர் கொடியாள் நிலாவென சிரிக்கும் மலர் கொடியாள் பைங்கனி இதழில் பழரசம் தருவாள் பருகிட தலை குனிவாள் காற்றினில் பிறந்தவளோ புதிதாய் கற்பனை வடித்தவளோ சேற்றில் வளர்ந்த செந்தாமரையோ செவ்வந்தி பூச்சரமோ மனசுக்குள்ளே தாகம் வந்துச்சோ வந்தல்லோ வந்தல்லோ மயிலிரகில் வாசன வந்துச்சோ வந்தல்லோ வந்தல்லோ தமிழ் படிக்க ஆசை வந்துச்சோ வந்தல்லோ வந்தல்லோ எங்க எதுக்கு என் பொண்ண இந்த லுக்கு விடுறீங்க தவறு தமிழ் பார்வை பார்த்தேன் தங்கள் மகளுக்கு தமிழ் வருமா என்று உற்று பார்த்தேன் அப்படியா அப்ப கிட்ட போய் நல்லா பாருங்க ஏனம்மா நீ எதுவரை படித்திருக்கிறாய் நான் பிளாஸ் டூ வரைக்கும் படிச்சிருக்கேன் பிளாஸ் டூ என்றால் என்ன பிளாஸ் டூ இல்ல பிளஸ் டூ தவறு ப்ளஸ் டூ என்று ஆங்கிலத்தில் சொல்லக்கூடாது தமிழில் கூட்டல் இரண்டு என்று சொல்ல வேண்டும் ஆஹ் இவ்வளவு படித்திருக்கிறாய் பிறகு ஏன் உனக்கு தமிழ் சரியாக வரவில்லை ஏன் தமிழை இப்படி கடித்து குதிரை துப்புகிறாய் நான் இங்கிலீஷ் மீடியத்தில் பாடிச்சே அதனால தமிழ் சரியா வராது தமிழனுக்கு பெருமையே தமிழ் தெரியாது என்று கூறுவதுதான் திடீரென்று உனக்கு என் தமிழ் கற்க இவ்வளவு ஆர்வம் ஏதாவது அரசியல் கட்சியில் சேர்ந்து விட்டார் பிறகு ஏன் தமிழ் பிரியப்படுகிறாய் இப்ப வர எல்லாம் கொஞ்சம் தான் திரைப்பட பாடலை புரிந்து கொள்ள முடியவில்லை என்பதால் தித்திக்கும் தமிழை கற்றுக்கொள்ள நினைக்கிறாயே தாயே உன்னை நினைத்தால் எனக்கு பெருமையாக இருக்கிறதா உனக்கு எந்த பாடலுக்கு விளக்கம் வேண்டும் என்று கூறு என்னால் முடிந்தால் சொல்லி தருகிறேன்

தாயை போல் பிள்ளை நூலை போல் சேலைதானே அவள் காணாமல் போனதில் என்ன வியப்பு இதுதான் இந்த பாடலின் கருத்து உங்க தமிழ் புலமையை நினைக்கும் போது எனக்கு அப்படியே புள்ள இருக்குது நீங்க தான் எங்க குடும்ப வத்தியார் வாத்தியார் உள்ள போல வாங்க இந்த பீடிக்கு சொல்லி கொடுக்கறதுக்குள்ள எனக்கு தெரிஞ்ச தமிழ் மறந்து போலுகுதே தூட்ட கொடுத்தா சரி சார் யார் நீங்க இங்க தமிழ்வாதியார் வந்திருக்கார வந்திருக்காரு நீங்க நான் அவருடைய அம்மா தமிழ்வாதியார் உங்க பிள்ளையா நம்பவே முடியலையே முதல்ல அவங்க அப்பா கூட நம்பவே இல்லை அப்புறம் நான் சொல்லி சொல்லி ஒரு மாதிரியா நம்ப வச்சுட்டேன் நான் அவனுக்கு பசும்பால் ஊட்டி வளர்க்கல பின்னா கழுதப்பால் கொடுத்தா வளர்த்தீங்க தமிழ் பால் ஊட்டி வளர்த்திருக்க ஓ அதான் தமிழ் அறிவு கொட்டுதா என்ன இருந்தாலும் உங்களுக்கு அவ்வளவு பெரிய புள்ளையா நம்ப முடியலையே எனக்கு சின்ன வயசுலயே கல்யாணம் ஆயிடுச்சு அதான் பாக்குறதுக்கு அவன் இப்போ எரும மாடு மாதிரி இருக்கு நீங்க இங்கேயே இருங்க நீங்க வந்திருக்கிறதா நான் போய் சொல்றேன் சந்தோஷப்படுவேன் வேணாம் வேணாம் அவன் சந்தோஷப்பட மாட்டான் என்னங்க அம்மா வந்திருக்காங்கன்னு சொன்னா சந்தோஷப்பட மாட்டாரா ஏன்

அடுத்ததாக அதெல்லாம் விடுங்க ஆரிய உதடுகள் என்னது திராவிட உதடுகள் என்னது அதுக்கு என்ன நல்ல சந்தேகம் ஆரிய உதடுகள் என்றால் சாயம் பூசிய சிவப்பான உதடுகள் திராவிட உதடுகள் என்றால் சாயம் பூசாத கருப்பான உதடுகள் என்று பொருள் அதை பாடலாம் ஒழுங்கா நடக்குதா நடந்து கொண்டிருக்கிறது வாத்தியார ஒரு விஷயத்தை என்கிட்ட மறைச்சிட்டு நான் எதையும் மறைக்கவில்லையே நான் தமிழ் ஆசிரியர் தான் அது இல்ல என்ன இல்ல என்கிறீர்கள் நான் தமிழ் ஆசிரியர் தான் அதெல்லாம் சார் தான் உங்களுக்கு ஒரு அம்மா இருக்காங்கன்னு என்கிட்ட ஏன் சொல்லல என்ன ஐயா விந்தையாக இருக்கிறது உலகில் பிள்ளை என்று ஒருவர் இருந்தால் அம்மா என்று ஒருவர் இருக்கத்தானே செய்வார்கள் நான் என்ன அம்மா இல்லாமல் ஆகாயத்தில் இருந்தால் குதித்தேன் இதை நான் எதற்காக சொல்ல வேண்டும் வாதியார உங்களுக்கு ஒரு அழகான அம்மா இருக்காங்கன்னு என்கிட்ட ஏன் சொல்லல அழகான அம்மாவா எனக்கா எனக்கு அப்படி யாரும் இல்லையே என்னுடைய தாயார் செத்து விட்டார்கள் நீங்க எப்படி சொல்லுவீங்கன்னு தெரியும் நான் போய் உங்க அம்மாவை கூப்பிட்டு வர பாருங்க இல்லாத அம்மாவை எங்க திராயிட்டு வருவான் தடிய ஒன்னும் புரிய மாட்டேதே ஏதாவது விலங்கத்துல மாட்டி விட போறானா வாதியார யாரு வந்திருக்காங்கன்னு பாருங்க வாங்க சாப்பாடு இந்த அம்மா யாரு எங்கோ பார்த்த மாதிரி இருக்கிறேன் பார்த்தா இருக்கு இதா உங்க அம்மா ஆஹ் அம்மாவா அதெல்லாம் சும்மா இவர்கள் யாருன்றே தெரியாது பாத்தீங்களா என் மேல உள்ள கோபம் அவனுக்கு இன்னும் தீரல அதான் என்ன அம்மா இல்லன்னு சொல்றோம் வாதியார என்ன இருந்தாலும் இவங்க தான் உங்க அம்மா அப்படி எல்லாம் சொல்லக்கூடாது ஐயா புரிந்து கொள்ளாமல் பேசுகிறீர்களே பாருங்கள் நான் கருப்பு அவர்கள் சிவப்பு அவர்கள் இப்படி என் அம்மாவாக இருக்க முடியும் டே நான் எத்தனை தடவை உங்ககிட்ட சொல்லியிருக்கேன் நீ ஜாடையிலையும் கலர்லையும் உங்க அப்பாவை அப்படியே உரிச்சு வச்சிருக்கேன் உரித்து வைப்பதற்கு நான் என்ன வாழைப்பழமா நீங்கள் யாரோ நான் யாரோ இந்த பாருங்க வாதியார ஏதோ உங்க அம்மா மேல கோபம் இருக்கு அதுக்காக நீ யாரோ நான் யாரோன்னு சொன்னா பெத்த வயிறு பத்தி எரியாது பத்தி இருந்தால் தண்ணீர் ஊற்றி அணையுங்கள் ஆண்டவன் மீது அணையாக இவர்கள் யார் என்றே எனக்கு தெரியாது என்னங்க ஒத்துக்கவே மாட்டேங்கிறாரு நான் சொல்லல அவன் ஒத்துக்க மாட்டான்னு எங்க குடும்ப ரகசியம் ஒண்ணு இருக்கு அத சொன்னாதான் அவன் கோபம் தீரும் குடும்ப ரகசியமா உடனே சொல்லுங்க

நாதேரி வரையா தூய் போட்டு மாரிக்குவா ஏன்போக்கு நானே தமிழ் வாத்தியர் வேஷம் போட்டு இங்க வந்து ஏமாத்தி நிக்கிறேன் நீ எதுக்கடா இங்க வந்த ஆ தனியா வந்து ஆட்டைய போறியா பத்தாயிரம் ரூபாய் சம்பளம் ஒன்னு காட்டி விட்டு வந்துட்ட இல்ல நீ பத்தாயிரம் ரூபாய் சம்பளம் யார் சொல்றே ரோட்ல இப்பதான் வரேன் என் அட்ரஸ் அமிட்டாங்க பத்தாயிரம் ரூபாய் போச்சு என் அட்ரஸ் அமிட்டா பத்தாயிரம் ரூபாய் போச்சுன்னு கத்தினே போனான் அதுல இருந்து நான் கண்டுபிடிச்சேன் மரியாதை எங்க இருந்து ஓடிப்பிடு இல்ல பொம்பளை வேஷம் போட்டு வந்து ஏமாத்துறேன்னு போட்டு குத்துருவேன் போட்டு குடு நானும் போட்டு குடுக்குறேன் நீ தமிழ் வாதியரே கிடையாது உனக்கு ஆனா உனவே தெரியாது பக்கா லோக்கல் கத்துற உனக்கு என்னடா ஆகணும்

விளையாடிக் கொள்வோம் நீங்க இங்க வந்த தமிழ் பாடத்தில் ஏதாவது சந்தேகமா இல்ல இல்ல எனக்கு ஆண்டியா பார்த்த உடனே பார்த்த உடனே எனக்கு உங்களை மாதிரி புடவை கட்டிக்கணும்னு ஆசையா இருக்கு ஆன்ட்டி கட்டி விடுறீங்களா தாராளமா புடவை கட்டி விடுறதா அம்மா அதெல்லாம் செய்ய மாட்டார்கள் ஏன் செய்ய மாட்டேன் நான் செய்வேன் நான் கட்டி இல்லை இதற்கு நான் ஒப்புக்கொள்ள மாட்டேன் நீ என்ன ஒப்புக்கொள்வது நீ மட்டும் தமிழ் கத்து கொடுக்கலாம் நான் புடவை கட்ட கத்து கொடுக்க கூடாதா நான் கத்து கொடுப்பேன் இல்லை அம்மா இந்த வில்லங்கம் எல்லாம் வேண்டாம் சொன்னால் கேள் நீங்க உங்க வேலையை பார்த்துட்டு போங்க நாங்க பேசிக்கிறோம் இதெல்லாம் பொம்பளைங்க சமாச்சாரம் இல்லைம்மா நான் எதற்காக கூறுகிறேன் என்று புரிந்து கொள் உன்னுடைய கையை விடுங்கள் இல்லையம்மா நிச்சயமாக இப்பொழுது என் வந்து உனக்கு புடவை கட்டினா அல் பிற்பாடு நீ கடவுளே கடவுளே என்று கதற வேண்டியிருக்கும் அதனால தான் வேண்டாம் என்று புடவை கட்டி விடுறேன் புடவை கட்டுறா அச்சு கை ஓட்டு புத்தூர் கட்டு போட்டுருவா சார் பேப்பர் படிக்கிறீங்களா கரெக்டா கண்டுபிடிச்சிட்டீங்களா உட்காருங்க அம்மா பேப்பர்ல என்ன நியூஸ் ஈவ் டீசிங் சாமியார் கைது மாணவி கண்ணீர் பேட்டி சாமியார் ஆரம்பிச்சிட்டாங்களா வேற ஏதாவது படிங்க பிரபல சாமியாருக்கு ஜாமீன் மறுப்பு பேப்பர் திறந்தாலே சாமியார் நியூஸாவே இருக்கு பேப்பர் படிச்சது போதும் தூக்கி போடுங்க உங்களை என்னால தூக்க முடியாது ஆமா என் பையனுக்கு பத்தாயிரம் ரூபாய் சம்பளம் ஆமா எப்ப தருவீங்க அவர் வேலைக்கு சேர்ந்து பதினஞ்சு நாள் தான் ஆகுது மாசம் முடிஞ்ச உடனே தான் தருவேன் ஏன் கேக்குறீங்க அத நான் எப்படி சொல்றது நான் அத பரவாயில்லை சொல்லுங்க அது வந்து தமிழ்வாதியருடைய அப்பா வியாதியில கஷ்டப்படுறாரு வியாதியில கஷ்டப்படுறாரா என்ன வியாதி அத எப்படி சொல்றது அழாம சீக்கிரம் சொல்லுங்க ஐயோ சீக்கிரம் சொல்றதுக்கு நான் என்ன மனப்பாடமா பண்ணிட்டு வந்திருக்கேன் யோசிச்சு தானே சொல்லணும் சரி யோசிச்சே சொல்லுங்க அவங்க அப்பாவுக்கு காலரா வந்து காலை எடுத்துட்டாங்க கால்ரா வந்தா ஏன் கால் எடுக்கணும் கால்ரா கால் ரைமிங் கரெக்டா இருக்கு இல்லையா அதான் டாக்டர் குழம்பி போய் கால் அறுத்துட்டார் அப்ப அவரால் நடக்க முடியாத ஆமா தான் அவருக்கு ஒரு வீல் சேர் வாங்கணும் ஓ அதுக்காக என் பையன் சம்பளத்துல இருந்து ஒரு பத்தாயிரம் ரூபாய் அட்வான்ஸா கொடுத்தீங்கன்னா ரொம்ப நல்லா இருக்கும் கொடுக்கலாம் தப்பு இருந்தாலும் ஒரு வார்த்தை தமிழ் வாதியார் கிட்ட கேட்டுடுவா தாராளமா கேளுங்க அவன் வேணாலே சொல்ல மாட்டான் ஏன்னா அவங்க அப்பா மேலே அவனுக்கு ரொம்ப பிரியம் ஆனா அவங்க அப்பாவுக்கு கால் போயிடுச்சின்ற விஷயம் அவனுக்கு தெரிஞ்சா அவன் தற்கொலையே பண்ணிப்பான் அப்பாவுக்கு கால் போன விஷயம் தமிழ்வாதியாருக்கு தெரியாதா தெரியக்கூடாது ஏன்னா முன்னாலேயே அப்பா உங்கள் காலில் எனக்கு வேணாம் நான் என் சொந்த கால்லையே நிற்கிறேன்னு பந்த கால் போடுறதுக்கு முன்னாலேயே வீட்டை விட்டு ஓடி வந்துட்டான் ஐயய்யோ கேக்குறதுக்கே சோகமா இருக்கு இருங்க நீங்க கேட்ட பணத்தை நான் எடுத்துட்டு வரேன் ஆஹா ஒர்க் அவுட் ஆயிடுச்சு பத்தாயிரம் ரூபாய் வந்த உடனே இந்த கருமத்தெல்லாம் கட்டி போட்டு ஒரு லுங்கிய வாங்கி மடிச்சு கட்டி ஃப்ரீயா போயிட்டே இருக்க வேண்டியதுதான் இந்தாங்க நீங்க கேட்ட பணம் குடுங்க வீல் சேர் வாங்கணும்னு சொன்னீங்க பத்தாயிரம் ரூபாய் போதுமா ரொம்ப கரெக்ட் பத்தாயிரம் ரூபாய் நான் வீல் மட்டும் வாங்கிக்கிறேன் சேர் வாங்குறதுக்கு இன்னொரு ஐயாயிரம் ரூபாய் தேவைப்படும் அது ஐயாயிரம் ரூபாய் எப்படி வேணா நீங்க யோசிக்காதீங்க பத்தாயிரம் ரூபாய் கொடுங்க நான் வீல் சேர் செகண்ட் ஹேண்ட்ல வாங்கிக்கிறேன் கொடுங்க ஏன் என் தாயார் ஏதாவது சோக கதையை சொல்லி கேட்டிருப்பார்களே நல்ல கதை சொல்லி தான் காசு கேட்டாங்க ஐயா என் தாயாருக்கு சரக்கடிக்கும் பழக்கம் இருக்கு அதற்குண்டான செலவிற்கு தான் கிடையாது வேண்டுமானால் கை நடுங்கிறதா என்று பாருங்களேன் விட அதிகமாக இருக்கிறது பாருங்க தமிழ் ஆசிரியர் தேவை என்று கேள்விப்பட்டேன் அதான் வந்துள்ளோம் தமிழ் வாதியார வேலைக்கு சேர்த்து பதினஞ்சு நாள் ஆச்சு நீங்க இப்பதான் வந்திருக்கீங்க நானும் பதினைந்து நாட்களுக்கு முன் வந்து இந்த விளாசத்தை கேட்ட பொழுது ஏதோ ஒரு தெருப்பொருக்கி தாம்பரத்தில் உள்ளது என்று சொல்லிவிட்டான் புறம்போக்கு என்னங்க இது தமிழ் வாதியாரா இருந்துகிட்டு தாறுமாறா பேசுறீங்க இந்த விளாசத்தை தேடி நான் சென்னையை சுற்றிய பொழுது இந்த மக்கள் என்னை பார்த்து திட்டிய வார்த்தைகள் இது அடப்பாவம் இங்க வேலைக்கு ஆள் சேர்த்தாச்சு நீங்க வேற இடத்துல போய் தமிழ் வாதியார் வேலை கேளுங்க ஓ அப்படியா நீங்கள் சேர்த்த தமிழ் ஆசிரியரை நான் ஒரு முறை பார்த்துவிட்டு செல்லலாமா இவருதான் ஐயா என்ன ஆச்சரியம் இவர் முகத்தில் வழுக்கை விழுந்துள்ளது திரும்பி நிக்கிறார்யா ஒரே ஒரு முறை இவர் முகத்தை காட்ட சொல்லுங்கள் நான் பார்த்து விட்டு திரும்ப மாட்டேன் சினிமா நடிகை தான் மேக்கப் போடாமல் மூஞ்சை காட்ட மாட்டார்கள் நீங்க ஏன் காட்ட மறுக்கிறீர்கள் அது ஒரு தமிழ் இன்னொரு தமிழ் ஆசிரியர் முகத்தை பார்க்கக்கூடாது என்று தொல்காப்பியத்தில் எழுதிருக்கீங்க தரியார ஏன் சின்ன பிள்ளை மாதிரி விளையாடிகிட்டு நீங்க முகத்தை காட்டுறீங்களா இல்ல இந்த பணத்தை அம்மா கிட்ட குடுத்துருவாங்க நீ இவர தெரியுமா உங்களுக்கு இவன்தான் விலாசத்தை மாற்றி சொல்லி என்னை ரோடு ரோட அலைய விட்ட அப்போ

வீட்டுல தான் ரொட்டில்தான் புது புது உம்மானோ ரொட்டு விட சுட்டு விட இருக்குது ஏகத்தானோடு பேசுறது వర్రారు బిష్ట తినాలీ రుషారుషారు బ తినాలి రర్ర వర్రు బ తినాలీ రుషారు ఉషారు బిష్ట తినాలీ ర